குறிப்பாக மலைக்காடு, காயாக்குழி ஆகிய கிராமங்களில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முள்ளிக்குள மக்கள் அகதி என்னும் அவல வாழ்வை வாழ்கின்றனர். இது தவிர நூற்றி எழுபத்தஞ்சு வரையிலான குடும்பங்கள் இந்தியாவின் அகதி முகாம்களில் வாழ்வதாகவும், மேலும் பல குடும்பங்கள் ஆங்காங்கே சிதறி வாழ்வதாகவும் முள்ளிக்குளம் கிராம மக்கள் மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எம்மிடம் முறையிடுகின்றனர். இவ்வாறாக முள்ளிக்குளம் கிராம மக்கள் அகதி வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்க கடற்படையினரும் வனவள திணைக்களத்தினரும் இணைந்து முள்ளிக்குளம் கிராமத்தை முற்றாக அபகரித்து வைத்துள்ள நிலையை காணக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக முள்ளிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தமிழ் மக்களுக்குரிய நெற்செய்கைக்குரிய காணிகள், தோட்டக்காணிகள், குடியிருப்பு காணிகள், நீர்ப்பாசன குளங்கள் உள்ளடங்களாக ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான ஏக்கர்கள் கடல் படையாலும் வனவள திணைக்களத்தாலும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன குணக்களை குளங்களை பொறுத்தவரையில் பரவழிக்குளம், சின்னத்தனக்கன் குளம், பெரிய தனக்கன் குளம், பாலடிக்குளம், செட்டியார் குளம், அரச அரக்குளம், புதுக்குளம் உள்ளிட்டவை முற்றாக ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றன. அதேவேளை தமிழ் மக்களுடைய காணிகள் கடற் கடற்படையினரால் அபகரிக்கப்பட்டு தோட்ட பயிர் செய்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ் மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மீள்குடியேற்றத்தின் போது அமைக்கப்பட்டு வழங்கப்பட்ட வீடுகளில் கடல் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, தேசிய கணக்காய்வு சட்ட திருத்தம் சம்பந்தமான விவாதம் அது பொதுமக்களுக்கு மிகவும் பயனானது என்பதை தெரிவிப்பதோடு நான் என்னுடைய மாவட்டத்தில் நிலவும் சில பிரச்சனைகளை கதைக்கலாம் என எண்ணுகின்றேன். மன்னார் முள்ளிக்குளம் மக்கள் மீள் குடியமர்த்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தின் முசலி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பூர்வீக தமிழ் கிராமமான முள்ளிக்குளம் கிராமம் தாமதமின்றி மீள்குடியேற்றம் செய்யப்பட வேண்டும் என இவ்வுயரிய சபையை கோருகின்றேன். குறிப்பாக முள்ளிக்குளம் கிராமத்தில் வாழ்ந்த மக்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நிலவிய அசாதாரண நிலைமை காரணமாக தங்களுடைய பூர்வீக வாழ்விடத்தை விட்டு இடம்பெயர்ந்தனர். அந்த வகையில் மீன்பிடி, விவசாயம் என வாழ்வாதார தொழில்களில் ஈடுபட்டு மிகவும் நிறைவாகவும் செழிப்பாகவும் வாழ்ந்து கொண்டிருந்த சுமார் நானூறு தமிழ் குடும்பங்களே இவ்வாறான இடப்பெயர்வை சந்தித்தனர். இவ்வாறு இடம்பெயர்ந்த மக்கள் ஒரு தசாப்த காலத்துக்கு பிற்பாடு கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அவர்களுடைய சொந்த இடமான முள்ளிக்குளத்தில் மீள்குடியேற்றப்பட்டனர். இவ்வாறு தமது சொந்த இடத்தில் மீள்குடியேறிய மக்களுக்கு அக்கால பகுதியில் நூற்றி ஐம்பது நிரந்தர வீடுகளும் அமைத்து கொடுத்த கொடுக்கப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். மொத்தமாக முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மீள்குடியேறி மகிழ்வாக வாழ ஆரம்பித்தனர். அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. மீள்குடியேறி வெறுமனே ஐந்து வருடங்களிலேயே கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மீளவும் இடம்பெயர வேண்டிய அவல நிலைக்கு முள்ளிக்குளம் கிராம மக்கள் தள்ளப்பட்டனர். இவ்வாறு சூழ்நிலையில் யுத்தம் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் முள்ளிக்குளம் மக்கள் தமது பூர்வீக வாழ்விடத்தை விட்டு இடம்பெயர்ந்து இரண்டு தசாப்த காலங்களை அண்மித்துள்ள நிலையில் இதுவரை முள்ளிக்குளம் கிராம மக்களை அவர்களுடைய சொந்த இடத்தில் மீள்குடியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இத்தகைய சூழலில் முள்ளிக்குளம் கிராம மக்கள் அயல் கிராமங்களான மலைக்காடு மற்றும் காயாக்குழி உள்ளிட்ட கிராமங்களில் பெருத்த சிரமத்துக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக மலைக்காடு, காயாக்குழி ஆகிய கிராமங்களில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முள்ளிக்குள மக்கள் அகதி என்னும் அவல வாழ்வை வாழ்கின்றனர். இது தவிர நூற்றி எழுபத்தஞ்சு வரையிலான குடும்பங்கள் இந்தியாவின் அகதி முகாம்களில் வாழ்வதாகவும் மேலும் பல குடும்பங்கள் ஆங்காங்கே சிதறி வாழ்வதாகவும் முள்ளிக்குளம் கிராம மக்கள் மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எம்மிடம் முறையிடுகின்றனர். இவ்வாறாக முள்ளிக்குளம் கிராம மக்கள் அகதி வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்க கடற்படையினரும் வனவள திணைக்களத்தினரும் இணைந்து முள்ளிக்குளம் கிராமத்தை முற்றாக அபகரித்து வைத்துள்ள நிலையை காணக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக முள்ளிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தமிழ் மக்களுக்குரிய நெற்செய்கைக்குரிய காணிகள், தோட்டக்காணிகள், குடியிருப்பு காணிகள், நீர்ப்பாசன குளங்கள் உள்ளடங்களாக ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான ஏக்கர்கள் கடல் படையாலும் வனவள திணைக்களத்தாலும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன குணக்களை குளங்களை பொறுத்தவரையில் பரவழிக்குளம், சின்னத்தனக்கன் குளம், பெரிய தனக்கன் குளம், பாலடிக்குளம், செட்டியார் குளம், அரச அரக்குளம், புதுக்குளம் உள்ளிட்டவை முற்றாக ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றன. அதேவேளை தமிழ் மக்களுடைய காணிகள் கடற்ப கடற்படையினரால் அபகரிக்கப்பட்டு தோட்ட பயிர் செய்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ் மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மீள்குடியேற்றத்தின் போது அமைக்கப்பட்டு வழங்கப்பட்ட வீடுகளில் கடல் படையினரது குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளன. முள்ளிக்குளம் மக்கள் கடல் தொழிலில் ஈடுபட்டு வந்த இடங்களும் முற்றாக அபகரிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் அவ ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தங்களுடைய பூர்வீக கிராமத்தை விடுவிப்பு செய்வதுடன் தம்மை மீள்குடியமர்த்துமாறு முள்ளிக்குளம் கிராம மக்கள் தொடர்ச்சியாக கோரி வருகின்றனர். குறிப்பாக தம்மை மீள்குடியமர்த்துமாறும் முள்ளிக்குளம் மக்கள் பல்வேறு போராட்டங்களிலும் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலப்பகுதியில் இரண்டு மாத காலம் தொடக்கம் மேற்கொண்ட தொடர் போராட்டத்தின் பலனாக அப்போதைய ஆளுநர் அவர்கள் வருகை தந்து காணிகளை விடுவிப்பு செய்து செய்வதாக உத்தரவாதம் அளிக்கப்பட்டதாகவும், அதன் பின்னர் எழுபத்தி ஏழு ஏக்கர் காணிகளை விடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு காணிகளும் மக்களால் துப்புரவு செய்யப்பட்டுள்ளன. துப்புரவு செய்யப்பட்ட காணிகளின் கழிவுப் பொருட்களை தீயிட்டு கொழு கொளுத்துவதற்கு கூட கடற்படையினர்
Honorable T. Ravikaran, you have two more minutes.
கடற்படையினர் இடையூறு ஏற்படுத்தியதை அந்த காணிகள் துப்புரவு செய்வதும் ஏற்படுத்தியதால் காணிகள் துப்புரவு செய்வதும் கைவிடப்பட்டது. இதனால் தமிழ் மக்கள் அந்த காணிகள் மீள் குடியேறுவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகளும் தோல்வியிலேயே முடிந்தது. இவ்வாறாக முள்ளிக்குளம் கிராமத்தில் மக்கள் எவரும் மீள் குடியமர்த்தப்படாத நிலையிலும் அங்கு பாடசாலை இயங்கி வருகின்றது. அங்குள்ள தேவாலயத்துக்கும் மக்கள் சென்று வருகின்றனர். முள்ளிக்குளம் பகுதியில் இயங்கி வருகின்ற முள்ளிக்குளம் ரோமன் கத்தோலிக்க பாடசாலையில் நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். மலைக்காட்டு பகுதியில் வசிக்கின்ற முள்ளிக்குளத்தை சேர்ந்தவர்களுடைய பிள்ளைகளே முள்ளிக்குளம் பாடசாலைக்கு காலையில் சென்று மாலையில் திரும்புகின்றனர். அதேபோல முள்ளிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள பரலோகா மாதா தேவாலயத்துக்கும் மக்கள் சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறாக தமது சொந்த இடத்துக்கு சுற்றுலா பயணிகளைப் போல சென்று வருகின்ற அவலத்தை சுமந்து அக அகதி வாழ்க்கையை முள்ளிக்குளம் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். தாம் வாழ்ந்த, தவழ்ந்த, விளையாடிய, பயிர் செய்த நிலங்கள் அனைத்தும் கண்முன்னே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்க தமது நிலத்தில் மீள் குடியேற முடியாத நிலையில் உள்ள முள்ளிக்குளம் கிராம மக்களின் அகதி என்னும் அவல வாழ்வுக்கு முடிவு கட்டப்பட வேண்டும். முள்ளிக்குளம் மக்கள் உடன் மீள் குடியமர்த்தப்பட வேண்டும். முள்ளிக்குளம் மக்களை மீள் குடியமர்த்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் விரைந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என இவ்வுயரிய சபையினை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Honorable Wijesiri Basnayake, you have ten minutes.